ஜனாதிபதி தேர்தல் வன்னி தேர்தல் தொகுதியின் முல்லைத்தீவு மாவட்டத்திலே மிகவும் சுமூகமாகவும் அமைதியாகவும் இடம்பெற்றிருக்கின்றது. தற்போது வாக்கெடுப்பு நிலையங்களிலிருந்து வாக்குப்பெட்டிகள் வாக்கெண்ணும் நிலையம் அமைந்திருக்கின்ற முல்லைத்தீவு மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரப்பட்டு கொண்டிருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்திலே எண்பத்தாறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்பது பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருந்தனர். அதிலே இன்றைய தினம் இடம்பெற்ற வாக்கெடுப்பில் ஐம்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று பேர் நூற்றி முப்பத்தேழு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கை அளித்திருக்கின்றார்கள். அதேபோல் ஏற்கனவே தபால் மூலமாக மூவாயிரத்தி ஐநூற்றி பதினைஞ்சு வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு வாக்குகள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பதிவாகியிருக்கின்றன. அந்த வகையிலே எழுபத்தி ஒன்று தசம் ஏழு ஆறு வீதம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே வாக்குகள் பதிவாகியிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கின்ற இந்த தேர்தல் தொடர்பாக மிக குறைந்த தேர்தல் சட்ட மீறல்களை இடம்பெற்றிருக்கிறது. அது குறிப்பாக இன்றைய தினம் இரண்டு முறைப்பாடுகள் மட்டுமே நமக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த தேர்தல் நீதியாகவும் சம அமை அமைதியாகவும் இடம்பெறுவதற்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் மாவட்ட செயலாளர் அடிப்படையிலே என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ அடிக்கிட்டே.